நீங்கள் படித்தது தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா? ஏன் அந்த கேள்வினா, நீங்கள் தமிழ் நல்லா பேசுகிறீங்க, ஆனால் இங்கிலீஷ்லேயும் அவ்வளோ ஒரு அந்த நாட்கள்லேயே இங்கிலீஷில் நீங்கள் ப்ரீச் பண்ணி ஜெயராஜ் அண்ணன் டிரான்ஸ்லேட் பண்ணி தான் நாங்கள் நிறையா செய்திகளை கேட்டிருக்கோம்.
டிரான்ஸ்லேட்.
நீங்கள் பேசிக்லி தமிழ் மீடியமா அல்லது இங்கிலீஷ் மீடியமா, அல்லது இங்கிலீஷ் மேலே ஏன் உங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் வந்துச்சு?
நான் படித்தது வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷையும் தமிழில் தான் படித்தோம். நாசரத்தில் அப்படி தானே, ஸோ அப்படி தான் படித்தோம். தப்பி தவறே வெளியே வந்து ரெண்டு வார்த்தை இங்கிலீஷில் பேசிட்டா இவனுக்கு என்ன வந்துச்சு, நல்லா தானே இருந்தான் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி. ஏன்னா அங்கே ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிடையாது, பட் இந்த புக் இங்கிலீஷ் தான் நிறைய அங்கே உண்டு. ஆனால் எங்கள் அப்பா வந்து மிலிட்ரியில் இருந்தார். அவர் படித்தது நாலாப்பு, இங்கிலீஷ் அட்டகாசமாக பேசுவார். எப்படியோ அவங்க அவர் பிக்கப் பண்ணிட்டார் அது இங்கிலீஷை கமாண்டிங்காக பேசுவார் அவர். அதில் எனக்கு வந்து ஒரு ஈர்ப்பு வந்துச்சு இங்கிலீஷ் அப்படின்ட்டு. So first camp Blessing with Mission 71 அதை பேச வந்திருக்கும் போதே எடுத்த உடனே என்னுடைய மெசேஜாக நான் இங்கிலீஷில் ஆரம்பித்தேன். அதை தொடர்ந்து எனக்கு நிறையா கல்லேரி வந்துச்சு. என்னுடைய சொந்தக்காரங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், உனக்கு ஏன் இந்த பெருமை, தாழ்மையோடு தானே கிருபை, உனக்கு தமிழ் தெரியாதா, இங்கிலீஷில் பேசி அவர் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அந்த தமிழெல்லாம் உனக்கு கரெக்ட் பண்ண தெரியுது, உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப தாறுமாறாக திட்டி கடிதங்கள்லாம் வந்துச்சு. பட் அந்த லெட்டருக்கு நான் பதில் எழுத வேண்டான்னு சொல்லி கர்த்தர் நடத்தினார். ஸோ அந்த கடிதங்கள்லாம் நான் எழுதலை. ஸோ அன்னைக்கு ஆரம்பிச்சதை கர்த்தர் கனப்படுத்தினார். எப்படி கனப்படுத்தினார்னா, அடுத்த வருஷமே அந்த ஆனுவல் கேம்புக்கு 3 மற்ற மாநிலங்களிலிருந்து ஆட்கள் வந்து பங்கு பெற்றாங்க. ஏன்னா இங்கிலீஷ் வந்தாங்க.
ஆமேன்.
So Blessing with Mission second இயர்லேயே மற்ற ஸ்டேட்ஸுக்கு பரவுறதுக்கு காரணமாக இருந்தது நான் இங்கிலீஷில் எனக்கு ஆரம்பித்தது. மற்றவர்களுடைய பேச்சுக்கு நான் இடம் கொடுக்காம கர்த்தரை நடத்தும்படி செய்தேன். உங்கள் எல்லாருக்கும் கூட நான் அதை தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். இங்கிலீஷ் பைபிள் வாசிங்க. தமிழை வச்சுக்கிட்டு நீங்கள் நார்த் இந்தியா போக முடியாது. இன்றைக்கி இந்தியாவில் உள்ள பீரங்கி பிரசிங்கமாரெல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். ஆனால் இந்த பீரங்கி பிரசிங்கமாறு வட மாநிலங்களுக்கு போக அதிகமாக முடியாது. தமிழில் பேசி நீங்கள் ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணால் தான் ஒத்துக்க மாட்டான். ஏன்னா நம்ம வந்து ஹிந்தி ஒழிகன்னு சொல்லி கத்திட்டோம், நானும் கொடி தூக்குனேன். அது மட்டும் இல்லை, ஸ்டேஷனில் இருக்கிறதுக்கெல்லாம் கீழ் பூசுகிறோம். அப்போ தாய்மொழியை பழித்த தமிழர்கள் வந்து அங்கே போய் தமிழில் பேசினா அவன் கேட்பானா? கேட்க மாட்டான். ஸோ இந்த தமிழ் இந்திய ஒழிகைங்கிறது வந்து அது பொலிட்டிக்கலாக இருந்துட்டு போகுது. எல்லாரும் இங்கிலீஷ் பைபிள், இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே எல்லாரும் இங்கிலீஷ் பைபிள் வாங்கி ஒழுங்காக நீங்கள் தமிழ் பைபிளோட மெடிடேஷன் இங்கிலீஷில் பைபிளில் வாசிங்க. தெரிஞ்ச வசனங்களை இங்கிலீஷில் மனப்பாடம் பண்ணுங்கள். சரியா?